naladiyar நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணிய ராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. சமண முனிவர் அழியாச் செல்வம் வைப்புழிக் கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. சமண முனிவர் குறிஞ்சி அழகும் கொடுத்தானைக் கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல கல்வி அழகே அழகு கல்வி கரையில கற்பவர் நாள் சில பெரியவர் கேண்மை பிறை போல நாளும். நான்மணிக்கடிகை மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்குத் தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வர்க்குக் கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு விளம்பிநாகனார். பழமொழி நானூறு கல்வியின் சிறப்பு ஆற்றவும் கற்றார் அறிவுடையார். அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம். ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். முன்றுறை அரையனார்.
விருந்தோம்பல் மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பாண்மகற்கு நீருலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள். ஒன்றாமுன்றிலோ இல் முன்றுறை அரையனார்.
முதுமொழிக்காஞ்சி சிறந்த பத்து சிறந்ததெனக் கூறப்படும் பத்துப் பொருளைத் தன்னகத்தே கொண்டிருப்பது சிறந்த பத்து. பாடலின் வரிகள் ஆர்கலி உலகத்து மக்கட் கெல்லாம் ஓதலில் சிறந்தன் று ஒழுக்கம் உடைமை. காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப் படுதல். மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. வண்மையில் சிறந்தன்று வாய்மை யுடைமை. இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. நலனுடை மையின் நாணுச் சிறந்தன்று. குலனுடை மையின் கற்புச் சிறந்தன்று. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. செற்றாரைச் செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. முன்பெரு கலின்பின் சிறுகாமை சிறந்தன்று. மதுரைக் கூடலூர் கிழார். ஏலாதி வணங்கி வழியொழுகி மாண்டார்சொல் கொண்டு நுணங்கிநூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. கணிமேதாவியார்.